ஒரு போதை கலாச்சாரம் தான் இந்த நாட்டினுடைய பிரச்சனையை தவிர கல்லா கள்ளச்சாராயமா டாஸ்மாகான்றது பிரச்சனை கிடையாது.
தமிழ்நாட்டுல
முழுக்க முழுக்க பிரச்சனையாக இருப்பது போதை என்கிற பழக்கமோ போதைக்கு ஆதரவா போலீஸ் நிக்கிறது தான்.
பணம் தான், லஞ்சம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச உதாரணம் இந்த ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன். ரொம்ப யோக்கியங்களா அவங்க? ஏசி சாருக்கு கோபம் வருது, போதை போதைக்கு எதிராக போராட்டம் நடத்தினா கோபம் வருது.
கஞ்சா பிளாக்ல வித்தாங்க,
போன ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன்ல பதுக்கி வச்சிருந்த, பறிமுதல் பண்ணி வச்சிருந்த கஞ்சா பொருளை ஒரு போலீஸ்காரரே எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல விக்கிற வீடியோ வெளில வந்தது.
பிளாக்ல வித்தாங்க.
இதுதான் இவங்க லட்சணம்.
போலீஸ்க்கு தான் மரியாதை, போலீஸ்காரன்
போலீஸ் லட்சணம் இதுதான். சொன்னா உங்களுக்கு கோபம் வரும்னா நாங்க தைரியமா சொல்லுவோம், சத்தமா சொல்லுவோம், தமிழ்நாட்டில் போதைக்கு ஆதரவாக போலீஸ் இருக்கிறது.
கஞ்சா விற்கிறதுக்கு தான் மரியாதை.
அதனால் தான் எங்களை போல பதினேழு வயசு பதினஞ்சு வயசு சாதாரண குழந்தைகள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கையில கத்தியோட சுத்துறதுக்கு காரணம் சென்னை போலீஸ்ன்றத நாங்கள் ஆணித்தரமா சொல்ல விரும்புறோம். ஆட்சியில யார் இருக்கான்றது எங்களுக்கு பத்தி கவலை கிடையாது. எங்களை பொறுத்தவரை இந்த தமிழ்நாடு ஒரு போதையற்ற தமிழ்நாடாக மலர வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். எத்தனை